இப்போ நைட் டின்னரு.
கொழுக்கட்டையும் கார கொழுக்கட்டை மாமா, கார கொழுக்கட்டையும் தேங்காய் சட்னியும்.
ஓகே. ஓகே.
அப்புறம் வந்து தேவைப்பட்டால் தோசை ஊற்றுவேன்.
ஆ. தோசை.
ஆமாம், இங்கே பாருங்கள், அரிசி ஊற வச்சுருக்கேன்.
ஆ. ஊத்தாப்பம். ஊத்தாப்பம். அது ஓகே.
இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிக்கணும்.
மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாமா?
மிக்சிலே போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தானே, நம்ம ரெண்டு பேருக்கு எவ்வளோ?
கிரைண்டரில் போட்டு அரைக்கலாமா?
இல்லை வேணாம், இதுலேயே அரைச்சிக்கலாம்.
ஓகே.
ஆமாம், அரைச்சிட்டு வதக்கிக்கலாம்.
ம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, கொழுக்கட்டைக்கு மாவு அரைச்சி வச்சுருக்கேன் அப்படின்றத சொல்ல போகிறேன் நான்.
ம் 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 ம்
ஆ அப்படின்னு சொல்ல போகிறேன் நான். அதுக்கப்புறம் பக்கத்தில் என்னென்னமோ வச்சுருக்கியா, அது என்னன்றது எனக்கு ஒன்றுமே புரியல.
ம் ம் ம்
ஆமாம், ஏன்னா கொழுக்கட்டைங்கிறது வந்து எனக்கு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எப்படி செய்யணும், என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் அப்படியா?
ம். ம்.
கொழுக்கட்டைக்கு மாவு யார் அரைச்சது?
நான் தான் அரைச்சேன்.
நீங்கள்.
ம்.
இந்த மாவை நீங்கள் அரைச்சிங்க?
ஆ. வேறு யார் அரைச்சா?
அரைச்சிட்டிங்கன்னா மழை பொத்துட்டு கொட்டிடும்.
ம். ஆ சரி, ஓகே.
அரிசி மாவு லைட்டாக உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன் மாமா. ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் ரவை பதத்துக்கு அரைச்சி வச்சுருக்கேன்.
சரி. ஆ. ம். ம். ம்.
இங்கே பாருங்கள், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஜீரகம் வச்சுருக்கேன் தாளிக்கிறதுக்கு.
ம். ஓகே. ம்.
தேங்காய் வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய், இதெல்லாம் போட்டு வதக்கி இந்த மாவையும் கொட்டி வதக்க போகிறேன்.
ம். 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 ஓகே. ம். ம்.
வதக்கிட்டு இட்லி குண்டான்ல பிடிச்சி வைக்க போகிறேன்.
ம். அதுக்கு இட்லி குண்டாங்க வச்சுருக்கீங்க.
அதுக்காக இட்லி குண்டான் வச்சு இப்போ சூடு ஏற்ற போகிறேன்.
ஓகே. ஒரு நிமிஷத்தில் செஞ்சிடலாமா?
அரிசி ஊறினா ஒரு 10 நிமிஷத்துல செஞ்சிடலாம் மாமா.
10 நிமிஷத்தில் செய்யலாமா?
ம் ஆமாம், அரைக்கணும். அரைக்கவே உங்களுக்கு 10 நிமிஷம் ஆகும்.
ஓகே.
அதனால் கொஞ்சம் டைம் தான் ஆகும்.
ம்.
ஆனால் உங்களுக்கு சீக்கிரம் செய்யலாம்.
வதக்கணும்.
வதக்கி பிடிச்சி வைக்கிறது தான் வேலையே.
ஆனால் சொல்லுவாங்க, அவனை போட்டு வத வதன்னு வதக்கிட்டேன்டா இன்னைக்கு அப்படின்னா வேலை ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஆ அந்த மாதிரி இதை நம்ம போட்டு வதக்குவோம்.
ஆ அது மாதிரி எதுவாக இருந்தால் எந்த பொருளும் வதக்குனா தான் நல்லா இருக்குது.
ஆமாம்,
ஆ.
அதனால் இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன்.
ம். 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 ஓகே.
இங்கிட்டு இட்லி குண்டா சூடு ஏறிட்டுருக்கு.
ஓகே.
ஃபஸ்ட்டு மாவை வதக்கிக்கிட்டு நம்ம அப்புறம் அதில் வந்து நல்லா பிடிச்சி வச்சுக்கலாம்.
ஓகே. ம். ஓகே.
ம்
நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்ததுக்கும் கொஞ்சம் தான் இப்போது ரெக்கவரி ஆகிற மாதிரி தோணுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், இனிமேல் ரெக்கவரி ஆயிரும், பார்ப்போம், சரியாயிடும்.
ஆ. ம். ம். அதான்ப்பா, அது வந்து கிளைமேட்டு தான் பிரச்சனையே.
ஆ
சளி பிடிக்கக்கூடாது.
அதான் அதான். ஆ
அது மாதிரி இது அது பேர் என்ன, காய்ச்சல் வராமல் பார்த்துக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ.
எங்கே 2-3 மாதமாகவே உடம்பு ஒன்றும் சரிப்பட்டு வரலையே.
வராது. அது கொஞ்சம் கொஞ்சம் ஆகும். ஒரு வருஷம் ஆகும்.
ம் ம்
அப்போ தான் வந்து இயல்பு நிலைக்கு திரும்ப முடியும்.
ம் ம் ஆமாம்.
ம்.
சரி, இப்போ காஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
எல்லாத்தையும் போட்டுக்குவோம், வறுத்துக்கலாம் இதை.
ம். ம்.
அது நல்லா வறுத்துக்கணும் என்ன?
ஆமாம், நல்லா செவக்க வறுத்துக்கிட்டு இப்போ இந்த வெங்காயம், தேங்காய்.
ஆ. சின்ன வயசுல நான் இருக்கும்போது எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, நைட் ஆனா கொழுக்கட்டை செஞ்சு வச்சுருவாங்க.
ஆ
எனக்கு 2 விஷயம் புடிக்கவே புடிக்காது குழந்தையா இருக்கும்போது, சின்ன வயசுல இருக்கும்போது.
ஆ
கொழுக்கட்டையும் நைட்டு டிஃபன் வச்சுட்டாங்கன்னா அவ்வளோதான்.
ம்
நான் நைட்டு சாப்பிடாம கூட சண்டை போட்டு படுத்துருவேன்.
ஆ
அதே மாதிரி பருப்பு சாதமும்.
ரெண்டுமே பிடிக்காதா? அப்புறம் இப்போ மட்டும் ரெண்டும் ஏன் சாப்பிட்றீங்க?
2மே புடிக்காது.
அதை கேட்டு கேட்டு சாப்பிட்றீங்களே, என்ன விஷயம்?
ம். அதாவது 2 1 அம்மாட்ட இருக்கும்போது கோவப்பட்டுக்கிறது, உரிமையா எடுத்துக்கிறது.
ம்.
இந்த கல்யாணம் பண்ணிட்டு பொண்டாட்டிகிட்ட வந்துடுறாங்கல்ல, அப்ப வேற வழி இல்லாம சாப்பிடுறது.
ஆமாம். அப்போ கேட்டு கேட்டு சாப்பிட்றோமே, அதுக்கு என்ன விஷயம்?
இதுக்கே அதுதான் வேற வழி இல்ல அப்படிங்கிறதுக்காக.
கொழுக்கட்டையும் இதுவையும் பருப்பு சாதமும்.
இல்லைன்னா இல்லைன்னா அப்புறம் யாருக்கு அப்புறம் உடம்புல கொழுக்கட்டையா வீங்கிருமே.
அப்போல்லாம் ஒரு நாள் நான் பண்ணதே கிடையாது மாமா.
பொய் பேசக்கூடாது தெரியுமா இல்லையா?
ஆமாம், ரொம்ப பேசுகிறீங்க நீங்கள்.
ம். அது என்ன வேணா சொல்லு, நான் ஒரு நாளும் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுலேருந்து இது பண்ணதே கிடையாது நான் உனக்கு.
ஆ எங்கள் மாமியார்கிட்ட கேட்குறேன், பதில் கரெக்டாக சொல்லுவாங்க அவங்க மட்டும்தான்.
ம். ஓகே.
ம். வெங்காயம்,
இப்படி தட்டு போட்டு மறைச்சிட்டீன்னா இப்படி எப்படி தெரியும்? கொஞ்சம் இந்த சைடு இருந்து
வெங்காயம், தேங்காய், மிளகாய், கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிக்கிறேன்.
எடுத்து வச்சிருக்க இதெல்லாம் எடுத்து போட்டு வதக்கிக்கணும் என்ன?
ஆமாம், வெங்காயத்துக்கு வந்து கொழுக்கட்டைக்கு அரியும் போது இந்த பாருங்கள், அந்த முன்னாடி இருக்கிறத நான் அரிஞ்சு தூக்கி போட்டுருவேன்ல, கொழுக்கட்டைக்கு போட மாட்டேன், அதை அதிலே போட்டுருவேன்.
ஆ. ஆ. ஆமா. ஆ.
அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு மாதிரி, அதனால் அதிலே போட்டுருவேன்.
ஆ. ஆ.
இப்போ வந்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம்.
வதக்கியாச்சு.
இப்போ வெங்காயத்துக்கு தேவையான உப்பு மட்டும் லைட்டாக போட்டுக்கலாம்.
ஓகே. ம்.
ஏன்னா மாவுக்கு உப்பு இருக்குது, வெங்காயத்துக்கு மட்டும் போட்டுக்கலாம் போதும்.
ம். ம். இது கார கொழுக்கட்டை என்ன?
ஆமாம் மாமா, இன்றைக்கி கார கொழுக்கட்டை தான் செய்கிறேன்.
அது நல்லா இருக்கும் இது சட்னி. ம்.
இல்லை நல்லாயிருக்கும் இது, தேங்காய் சட்னிக்கும் இதுக்கும் செம்ம சூப்பராக இருக்கும்.
ஆ.
நான்லாம் மொதல் கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் செஞ்சதில்ல, இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்வேன்.
ம். ம்.
ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் இது நிறையா எங்கள் மாமியாரோட இதில் சாப்பிட்டு அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன்.
ம். ம்.
இப்போ
அதான் இன்னைக்கு ஸ்பெஷல் எல்லாமே. இன்னைக்கு காலையில தக்காளி கடைஞ்சது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, களி செஞ்சது, கம்பங்களி செஞ்சது.
கம்மங்களி. களி நல்லா சாஃப்டாக இருந்துச்சு மத்தியானம், செம்ம சூப்பராக இருந்துச்சு.
சாஃப்ட்டுன்னா அப்படியே ஆமா. முன்னாடி நான் கிரிக்கெட் விளையாடும்போது பார்த்தேன்னு வச்சுக்கோயேன், நான் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விளையாடும்போது பார்த்தீங்கன்னா, கார்க் பால விட
ஆ ஆ
ஒரு மாரி ரப்பர் டென்னிஸ் பால் மாரி நல்லா இருந்திருக்கும் அது.
ஆ
அந்த வெயிட் டென்னிஸ்ன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அந்த ரப்பர் பால் மாதிரி இருந்துச்சு சூப்பரா.
நல்லா இருந்துச்சு களி இன்னைக்கு.
ம், ம்.
இன்னும் எப்பயுமே எனக்கு மத்தியானம் சீக்கிரம் ஸ்கூல் விட்றதுனால சாப்பிட பிடிக்காது.
ஓகே.
இன்றைக்கி வந்து களின்னனால நான் ஒன்றுமே இல்லாமல் டக்குன்னு சாப்பிட்டு எந்திரிச்சிட்டேன்.
ம். இப்ப என்ன பண்றீங்க?
மாவு ஊற்றிக்கிறேன். அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த மாவை போட்டு வதக்க போகிறோம்.
ஆமா. ஓகே.
இப்போ வந்து நான் சிம்மில் வச்சுக்கிட்டு எல்லா மாவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
ஓகே. ம்.
இப்போ என்னப்பா?
இங்கே பாருங்கள், மாவு போட்டு நல்லா வதக்கிட்டேன்.
ஓகே. ஆ.
இப்போ இதோட இந்த வெங்காயம் வதக்குனதோட ஆட்டி வச்சிருக்க மாவையும் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ம். ம். ம்.
சிம்மில் வச்சு தான் மிக்ஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ தான் நமக்கு பிடிக்கிறதுக்கு நல்லா வரும்.
ம்.
அவ்வளோதான் மாமா, பிடிச்சி வைக்க வேண்டியதுதான் பாக்கி.
இப்போ இதை வந்து கலந்து எடுத்து வச்சுக்கணும், அவ்வளோதானா?
ஆமாம், அவ்வளோதான்.
ம். ம்.
இந்த வெந்துருச்சு பாருங்கள், கெட்டியாயிடுச்சு பாருங்கள்.
ம்.
அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போ பிடிச்சி கொழுக்கட்டையாக வச்சிட வேண்டியதுதான்.
ஆ. ஆ. Okay okay
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன்.
ஓகே. சரி, இதை போட்டு அப்படியே பிரட்டிக்கணும், வேக வச்சுக்கணும் மாவு.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து இட்லி குண்டானில் எடுத்து வைக்கணுமா?
மாவு கொஞ்சம் வேக வைக்கணும். ஆமாம், இந்த மாவே செம்மையாக வெந்திருக்கும் பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. டேஸ்ட்டு உப்பு ஓகே.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது.
நான் கம்பெனியில் வேலை பார்க்கும்போது என்னோட மேனேஜர் ஒரு இடத்துக்கு மத்தியானம் சேர்ந்தப்ப சாப்பாடு கூப்பிட்டு போவாங்க.
வச்சுட்டு ஆ ம்
அப்போ பார்த்தா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அங்கே போய் சாப்பிடுவோம்.
ம் ஆ ஆ ஆ ஆ
சாப்பிடும்போது சாம்பாரில் புளி, புளி குழம்புல புளி, ரசத்தில் புளி, இந்த மாதிரி இருக்கும். அது பேரே பார்த்தீங்கன்னா புளி மாமின்னு சொல்லிடுவாங்க.
ஆ
ஆனால் இப்போ எனக்கு தெரிஞ்சு நீ என்ன பண்ணுறன்னா, ஒரே ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சுக்கிட்டு நீ
ஆ எல்லா டிஷ்ஷும் செஞ்ச அதை தானே சொல்ல வரீங்க.
அந்த இட்லி பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கிட்டு நீ பண்ணுற கூத்து இருக்கே.
ம்
ம்? அந்த காலத்தில் தான் ஒரு இட்லி மாவை வச்சுக்கிட்டு பணியாரம் சுட்டாங்க, அது பண்ணாங்க, இது பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நீ ஒரு இட்லி பாத்திரத்தை வச்சுக்கிட்டு கொழுக்கட்டையில இருந்து எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்ட நீ.
ம் ம் கைமா இட்லியிலேருந்து
கைமா இட்லிங்கிற, சில்லி இட்லிங்கிற.
ஆ சுடுது, அதனால் கொஞ்சம் மெதுவாக
ஆ. ம். இப்போ என்ன பாப்பா, எல்லாம் எடுத்து வச்சாச்சா என்ன?
எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன்.
ஓகே.
கொழுக்கட்டையாக பிடிச்சி வச்சாச்சு.
ஓகே.
இப்போ நம்ம மூடி போட்டு வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம்.
ஆ. ஆவிலே வேக வைக்கிறது என்ன? ஆ?
ஆவியில் வேக வச்சுக்கலாம்.
ஆனால் இதில் அது மிளகாலாம் இருக்கே.
காரம் இருக்கணும் கொஞ்சமாவது.
ஓகே.
இப்போ வந்து நான் சட்னி அரைக்கிறேன். இது வேகட்டும், அதுக்குள்ளே சட்னி அரைச்சிக்கோ.
ம்.
பாருங்க மாமா, இதுக்கு தேங்காய் சட்னி வந்து பிளெயின் சட்னி தான்.
ம்.
இதுக்கு வந்து நான் வந்து வெறும் தேங்காய், மிளகா, பொட்டுக்கடலை, உப்பு வச்சு அரைக்க போகிறேன்.
ஓகே. ஆ.
பூண்டெல்லாம் போட போகிறதில்ல.
ஆ.
அதனால் இப்போ வந்து இதை அரைச்சிக்கலாம் வாங்க, அது வேகிறதுக்குள்ளே.
ஆ. என்ன பாப்பா, ரெடி
வரமிளகாய் தேங்காய் சட்னி மாமா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
ரெடி ஆயிடுச்சு. ஓகே, நல்லா ஷைனிங்காக இருக்கு என்ன?
ஆமாம், வெறும் தேங்காய், பொட்டுக்கடலை, மிளகா, உப்பு தான் வச்சுருக்கேன், வேறு எதுவுமே பண்ணல.
இது மாதிரி தான் நீயும் ஷைனிங்காக இருந்த. இப்போ தான் அந்த வந்து இது இருக்குது, ஒர்க் லோடு ஜாஸ்தி என்ன?
இன்றைக்கி ஒர்க்கு அதிகமாம்மா எனக்கு, அதனால் அப்படி இருக்கேன்.
ஆ. Okay okay.
டன்டடேன்.
என்ன பாப்பா வந்துருச்சா?
பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு கொழுக்கட்டை.
ஓகே.
பாருங்கள், அருமையாக வந்துருச்சு.
ஓகே.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி தெளித்து மூடியில் எடுத்து கொட்டிக்கலாம்.
ம். ஆ. அது அது அந்த இதை வச்சு எடுப்பியா நீ?
இல்லை இல்லை, இப்போ எடுக்க முடியாது.
ஆ.
அப்படி இட்லிக்குன்னா எடுத்துருவேன், இது கொஞ்சம் பொறுமையாக தான் எடுப்பேன்.
ஓகே. ஆ. இதெல்லாம் அந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ஒட்டி இருக்குமா என்ன?
ஆமாம், இது ஒரு மாவு வந்து கொஞ்சம் புது மாவுனால பால் மாதிரி ஒட்டியிருக்கும்.
ம். ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கவா?
எடுங்க எடுங்க எடுங்க, எடுத்துடலாம்.
ஆ. ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கேன். டடன் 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 டன் டடன் டாய்.
சூப்பராக வந்துருச்சு. பாருங்க மாமா,
இங்கே
செம சூப்பராக கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
இதான் கொழுக்கட்டை நல்லா இருக்கு.
பாருங்க மாமா, கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஓகே. சரி.
என்ன வேணும், இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
இது சாப்பிட்டு காஃபி குடித்தாலே போதும் தான்.
சரி.
இருந்தாலும் நம்ம வந்து நைட்டில் சாப்பிட்டு பார்க்கலான்றதுனால அப்படி செஞ்சுருக்கேன்.
ஆ. ம்.
நைட்லேயும் டின்னராக சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஆ.
பாருங்கள், செம்ம சூப்பரான கார கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு.
ம். ம்.
வாங்க சாப்பிட்லாம்.
ம்.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
Thank you.
ஆதரவு தாருங்கள்.
ஆதரவு தாருங்கள், அன்பானவர்களுக்கு வாழ்த்துங்கள், வளர்கிறோம்.
அன்பானவர்களுக்கு வாழ்த்துங்கள். வளர்கிறோம். வாங்க.
வாங்க வாங்க சாப்பிட்லாம். Thank you.
Bye.
Bye.